நடிகர் தனுஷுக்கு அடுத்தடுத்து ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று vadachennai, இன்னொன்று maari 2. maari 2 பக்கா கமர்ஷியல் படம். vadachennai பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான கதையும் சொன்ன படம். maari 2 ரிலீஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா asuran படத்துக்கான அறிவிப்பு வந்துச்சு. இப்போ அந்த படத்தில் நடிக்கிறதுல பயங்கர பிஸியாக இருக்காரு. அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்ல vadachennai பார்ட் 2 எடுக்க போறாங்க. இது இல்லாம அடுத்து ரெண்டு படங்கள்ல கமிட்டா இருக்காரு தனுஷ். இந்த ரெண்டு படங்களையுமே ப்ரொடியூஸ் பண்ண போறது சத்யஜோதி பிலிம்ஸ். ஆமாங்க, சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்புல விஸ்வாசம் திரைப்படம் வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. இப்போ தனுஷோட அடுத்த ரெண்டு படங்களுமே சத்யஜோதி பிலிம்ஸ் தான் தயாரிக்க போறாங்க. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா தனுஷோட அடுத்த ரெண்டு படங்களுக்குமே தனுஷ் 34, தனுஷ் 35 அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. தனுஷ் 34 படத்தை இயக்க போறது RS துரை செந்தில்குமார். இவர் இதுக்கு முன்னாடி கொடி படத்தை இயக்குனவர். கொடி படத்துல வந்து பாத்தீங்கன்னா தனுஷ்க்கு ரெட்டை கதாபாத்திரம், ஒரு மாசான ஸ்கிரிப்ட்னு சொல்லலாம். அந்த படம் சக்சஸ்ஃபுல்லான படம். அதனால மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ண போறாங்க. தனுஷ் 35வது படத்தை இயக்க போறது ராம்குமார். இதுக்கு முன்னாடி ராட்சசன் படத்தை இயக்குனவர். இப்ப எடுத்துட்டு இருக்கிற ராட்சசன் படத்தோட படப்பிடிப்பு பிப்ரவரி மாசத்தோட முடியுதுங்க. மார்ச் இறுதியிலையோ இல்லை ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்லயோ தனுஷ் 34 படத்துக்கான படப்பிடிப்பு ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா வட சென்னையில இன்னும் 50% ஷூட் இருக்குங்க, அதையும் முடிச்சு கொடுத்துருவாரு. அதுக்கப்புறமா 2019 இயர் எண்டில் தனுஷ் 35வது படத்துக்கான ஷூட்டிங் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.